இல்லை இல்லை, இங்கே அன்னதானம் கொடுக்குறது தெரியுமா உங்களுக்கு டெய்லி?
தெரியும். நான் வந்தேன். நான் வந்தேன். நான் 3 நாள் வந்தேன்.
ஓகே.
நான் ஒரு நாள் தான் வந்தேன்.
நீங்கள் ஒரு நாள் வந்தீங்களா? யார் வச்ச பிள்ளைக்கு பேர்?
எங்க அம்மா அப்பா தான், வேறு யார் வைக்கிறது?
வீட்டு சாப்பாடு பிடிக்குமா, இங்கே சாப்பிட பிடிக்குமா?
இங்க சாப்பிட தான் பிடிக்குது.
எல்லாருமே மத்தியானத்தில் வேலைக்கு போகிறது சொல்கிற எல்லாரும் வந்து சாப்பிட்டு இது நல்ல முயற்சி, நல்லா நடந்து கொண்டிருக்குது ஒழுங்காக.
நாங்கள் வார வழியில் ரெண்டு பேர் ஆக்சிடென்ட் பட்டிருந்தவங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நித்திர தூக்கத்தால் தான் இந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்டது.
ஸ்கூட்டி
வெகோ.
வைக்கோ.
ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஊர்காவற்றுறை புளியங்கூடல நிற்கிறோம். இங்கே லண்டனை சேர்ந்த அண்ணா ஏழை எளிய மக்களுக்கு ஆண்டின 365 நாளும் இலவசமாக உணவளித்து கொண்டு வரார். பாருங்க பின்னால் எவ்வளோ பெரிய மண்டபம்னு சொல்லி. இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண வீடு செய்யக்கூடிய அளவு மண்டபம். அந்த அண்ணா நினச்சிருந்தா இந்த மண்டபத்தை அமைச்சு கல்யாண வீடுகள் செய்கிறார்கள், பர்த்டே செய்கிறார்களுக்கு வாடகைக்கு விட்டுக்கலாம். அப்படி செய்யாது ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோட இதை சிறப்பாக செய்து கொண்டு வரார். இந்த மண்டபத்தை ஓப்பன் பண்ணி இந்த ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம் ஆகுது. இந்த ஒரு வருட கால பூர்த்தியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இதை பெரிய விழாவாக செய்ய போகிறாங்க. அதை தாங்க இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைதுன்னு சொல்லி பார்க்கலாம். எங்கே இந்த வந்துருக்கீங்க? புளியங்குடியில ஸ்கூலால வந்தீங்களா?
அறநெறி பாடசாலையால.
அதுக்கு என்னென்ன ப்ரோக்ராம்லாம் செய்த நீங்கள்?
டான்ஸ் ஆடினோம்.
டான்ஸ் செய்த நீங்க. நீங்களும் என்ன செய்த நீங்க?
டான்ஸ் ஆடினாங்க.
நீங்கள் டான்ஸ் ஆடினீங்களோ? சார், எத்தனை பேர் வந்துருக்கிறீங்க?
4 பேர். நாங்க 4 பேர்.
நீங்க 4 பேர். இவையில் எத்தனை பேர்? 3 பேர். 4 பேரோ? சரி, உங்களுக்கு இந்த உடுப்பெல்லாம் தச்சு தந்தது யாரு?
சித்தி.
யார் உங்களுக்கு இந்த டான்ஸ் எல்லாம் பழக்கினது?
டீச்சர்.
நீங்க இங்க வளமையா வர்றீங்களா இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா? இங்க சாப்பாடு என்ன மாதிரி சாப்பிட்டு இருக்கீங்களா எப்பயாச்சும்?
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். யாரோட வந்து சாப்பிடுறீங்க ஃபர்ஸ்ட் டைம்?
ஆ, ஃபேமிலியாக வந்து நீங்கள். சரி, உங்களோட ஊருக்குள்ளே அப்படி ஒரு அண்ணா அப்படி இது செய்கிற அன்னதானம் எல்லாம் கொடுக்குற, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன, எப்படி இருக்கு?
இப்போ எல்லாருமே மத்தியானத்தில் வேலைக்கு போகிறது சொல்கிற எல்லாரும் வந்து சாப்பிட்டு இது நல்ல முயற்சி, நல்ல நடந்து கொண்டிருக்குது ஒழுங்காக.
ஆ
அவருக்கு வாழ்த்துக்கள்.
கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும்.
ம்
இதை சாப்பாடு கொடுக்குறது வந்து ஒரு நல்ல ஒரு செயல் தானே.
ஓ
அதனால் அவைக்கு ஒரு வயிறாடுறபடியாக என் மனசு நிறைவடையும்.
ஆ சரி, ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும் பாய் பாய் பாய். Okay okay. என்ன கிஃப்ட் தந்தவே உங்களுக்கு? ஆ காட்டுங்க பிள்ளைங்க, கிஃப்டாக காட்டுங்க, என்ன தந்தவேன்னு சொல்லி பார்ப்போம்.
இந்தாங்க.
ஆ, புக் தந்திருக்கீங்க, பகவத்கீதை. போய் படிக்கிறதா இந்த புத்தகம் எல்லாம்? சரி, எத்தனை வயசு உங்களுக்கு எல்லாம்?
7 7.
எல்லாருக்கும் 7 வயசோ?
இல்ல, எங்களுக்கு 6.
உங்களுக்கு 6 வயசோ?
ஓ, இந்த ரெண்டு பேருமா எங்களுக்கு 7.
எல்லாருமே அறநெறி பாடசாலையா?
ஆ
அறநெறியிலேருந்து வாரீங்களா?
இல்ல, டியூஷன்
அப்போ எங்கே இருந்து வாரீங்க? டியூஷன்லேருந்து வாரீங்களா? இந்த உடுப்பெல்லாம் தச்சு தந்தது யாரு? வீட்டுக்காக தச்சு தந்தவிலோ? இந்த டான்ஸ் இருக்கு தானே இன்றைக்கு ஆடினீங்க, அந்த டான்ஸ் எவ்வளோ காலமாக பழகுறீங்க?
யார் பழக்கினது?
டீச்சர்.
ஆ, அப்போ நீங்கள் டான்ஸுக்கெல்லாம் போகிறதுக்கு அம்மா எல்லாம் விட்டவே இல்லை உங்களை, டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு வாங்கன்னு சொல்லி. பூவெல்லாம் வச்சிருக்கீங்க, யார் வாங்கி தந்தது பூவெல்லாம் பிள்ளைக்கு?
ஆமா,
ஹலோ, அப்பா வாங்கி தந்தாரா பிள்ளைக்கு? Okay okay. ஆ, நான் போட்டதாரு உங்களுக்கு எல்லாம்?
டீச்சர்.
டீச்சர் போட்டு விட்டாவோ?
அழகா இருக்கு, சூப்பரா.
சரி, நீங்கள் சாப்பிட்டு இருக்கீங்களா?
ஓ
இங்க வந்து மதியம் சாப்பிட்டீங்களா? இங்க வந்து மதியம்,
ஆ, ஜூஸ் மட்டுமா குடிச்சேன்.
ஜூஸ் மட்டும் குடிச்சா நீங்களோ?
ஆ
இங்க வந்து மதியம் சாப்பிட்றீங்களா?
இல்ல,
சாப்பிட இருக்காளோ?
ஏன் சாப்பிடலைங்க வந்து? சும்மா சாப்பிடலையோ?
நான் வரைக்க கச்சான் சாப்பிட்டுட்டு வந்தேன். நான் வரைக்க கச்சான் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
என்னண்டு?
நான் கச்சான்
இல்லை இல்லை, இங்கே அன்னதானம் கொடுக்குற தெரியுமா உங்களுக்கு டெய்லி?
தெரியும். நான் எனக்கு தெரியும். நான் வந்தேன்.
ஆ
நான் 3 நாள் வந்தேன்.
ஓகே.
நான் ஒரு நாள் தான் வந்தேன்.
ஆ, நீங்கள் ஒரு நாள் வந்தீங்களா? அப்போ இங்கே வந்து சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? ஆ ஓகே.
நான் சாப்பிட்டேன்.
சாப்பாடு என்னம்மா இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததோ?
ஓ,
வீட்டு சாப்பாடு பிடிக்குமா, இங்கே சாப்பிட பிடிக்குமா?
இங்க சாப்பிட தான் பிடிக்குது.
ஆ ஓகே ஓகே, சரியா, பாய் பாய் பாய்.
பாய் ஆய் எங்கட வேணாம்.
ஓகே,
ஆய் எங்கட.
வணக்கம்.
வணக்கம்.
எந்த ஊர் நீங்கள்?
நான் இந்த ஊர் தான், புளியங்குளம் தான்.
இந்த ஊர் புளியங்குடலோ?
ஓ, பிறப்பு வளர்ப்பு பண்டத்தரிப்பு.
ஆ
இங்கே வந்து கல்யாணம் முடிச்சு இங்கே இருக்குது.
ஆ,
பரவாயில்ல, நல்லா சாப்பாடு சாப்பிடுவோம்.
நீங்கள் சாப்பிட வாரதோ?
ஓ,
எத்தனை தடக்கா வந்திருப்பீங்கள்?
நான் நெடுகாமல் இருந்து விட்டு வருவேன், டெய்லியாக இல்லை.
ஆ, சாப்பாடு எல்லாம் என்ன மாதிரி
சாப்பாடு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
டேஸ்டாக இருக்குதோ?
ஓ,
வீட்டு சாப்பாடு பிடிக்குமா, இங்கே சாப்பிட பிடிக்குமோ?
இங்கே தான் பிடிக்கும்.
என்ன பேர் உங்களுக்கு?
ஏன்னா சிவம்.
சிவம்.
ஓ, நாகலிங்கம் சிவம்.
யார் வச்ச பிள்ளைக்கு பேர்?
அங்கே அம்மா அப்பா தான் வேறு யாரும் வைக்கிறது.
அப்ப பொழுதுபோக்கு என்ன வயசு போயிட்டுது தங்களுக்கு?
ஓ, சும்மா இப்படி தான் இருக்கிறது, சாப்பிட்றாங்க இருக்கிறான் தான்.
ஆ சரி ஐயா, சரி நன்றியா.
ஆ, நன்றி நன்றி.
அடிக்கடி வாரீங்களா என்ன மாதிரி?
வாடிக்கை நாங்கள் இந்த வேலை செய்த நாங்கள் தான் வேலையெல்லாம் செய்த நாங்கள் பில்டிங் வேலையில் காப்பாற்ற வேலையெல்லாம் வேலையெல்லாம் செய்யணும்.
நீங்கள் இந்த இங்கே வேலையெல்லாம் செய்திருக்கீங்க. ஓகே ஓகே. இங்கே சாப்பாடுலாம் என்ன மாதிரி என்ன
சாப்பாடு நீங்கள் எல்லாருமே அவை ஒரு 3 கறி சோறு சாப்பாடு கொடுக்குறவே. அதை விட இப்போ ஒருத்தர் ஞாபகத்தமாக விசேஷமாக பட பாயசங்கள் 3 4 5 கறி என்று அப்படி நல்ல சாப்பாடு எல்லோரும் விரும்பி வந்து சாப்பிட்றவே. தூர இடத்துலேருந்து வாரவே மதிய நேரங்களில் சாப்பிடக்கூடிய வசதியாக இருக்குது. இப்போ பசியிலேருந்து பசியாக போகக்கூடாதுன்றதுக்காக அவர் செய்கிற இந்த பணி ஒன்று நல்ல பணி உண்டு. அதை தொடர்ந்து நெடுங்காலமாக அது நடக்கணுமன்றதை நாங்கள் கடவுள் புண்ணியத்தில் அவருக்கு உரிய அதை தொடர்ந்து செய்யக்கூடியதாக இருக்கணுமன்றதை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
இப்படி ஒன்று திறக்க போறேன்னு சொல்லி இவர் ஐடியா சொல்லும் போது உங்களுக்கு என்ன மாதிரி இருந்துச்சு? என்ன யோசிச்சிங்க அந்த டைம்?
நல்ல ஐடியா, நல்ல நல்ல ஐடியா, நல்ல யோசனை. அப்போ அவற்றை பிறந்த நாள் தான் இதை செய்கிறதுக்கு முயற்சி எடுத்து அப்போ எங்களையும் கூப்பிட்டு என்ன மாதிரி செய்வோம், அந்த பில்டிங் என்ன மாதிரி கட்டுவோம் ஆலோசனை எல்லாம் கேட்டு நாங்கள் இப்படி இப்படி கட்டுவோம்னு சொல்லி நாங்களும் எங்களால் என்ன முயற்சியை கொடுத்து செய்தது. ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் பில்டிங்கை முடித்து தொடர்ந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு நடந்ததுன்றது ஒரு சிறப்பாக தான் இருக்கிறது. அது சந்தோஷமான விஷயம்.
ஐயா என்ன வருஷம் வருஷம் வார வர இங்கே என்ன மாதிரி?
ஓ, அது வருஷத்துக்கு 2-3 ட்ரிப் வந்து போவேன். 3 ட்ரிப் வந்து இந்த வருஷம் துவங்கினதுக்கு அப்புறம் 3 ட்ரிப் வந்துட்டேன்.
2 3 தடவை வந்து போவேன். ஆ.
வந்து வந்து போகிற அடிக்கடி அதான் கண்காணிக்கிறதுக்கு கொள்றதுக்கு அதளவுக்கு வந்து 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 கண்காணித்து என்னென்ன செய்யணுமோ அதில் செய்து வந்து செய்கிறாரு.
ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மக்களை சந்தோஷப்படுத்தணும் என்ற நோக்கத்தோட ஒரு இசை கச்சேரி ஒன்று அந்த அண்ணா ஏற்பாடு செய்திருந்தவர். அது இந்த மழையால் இடைநிறுத்தப்பட்டிருது.